படைப்பாளுமைகள் இருவரும் தங்களுடைய ஏற்புரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அந்த அடிப்படையில் முதலில் அண்ணன் முத்து அவர்களை தன்னுடைய ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
நேரம் 2 மணித்துளிகளில் பேசி முடிக்க சொல்லி எனக்கு கட்டளை. எல்லோர் பேரையும் எனக்கு சொல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. நேரம் கருதி அதை தவிர்க்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் மிகுந்த கடமை உணர்வோடு அதை தெரிவித்து கொண்டு இப்போது நேரடியாக நான் விஷயத்துக்கு வந்து விடுகின்றேன். வண்டல் என்ற இலக்கிய அமைப்பையே உங்களுக்காகத்தான் நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன் என்று செருகுடி செந்தில் என்னிடம் தொலைபேசி வழியாக உரையாற்றுகின்ற போது நான் அடைந்த மகிழ்ச்சி இவ்வளவு அவ்வளவு என்று சொல்ல முடியாது. ஒரு எத்தனை பிரீதி என்னிடம் அவர் கொண்டிருந்தால் அந்த அவருடைய அமைக்கப் போகிற அமைப்புக்கு வண்டல் என்று அவர் பெயரிட்டிருக்க வேண்டும் என்று நான் எண்ணி பார்த்தபோது நான் எழுதியதெல்லாம் எனக்கு தூ என்று தான் தோன்றியது. அவ்வளவு உயர்வாக நான் அந்த இடத்திலே நான் அவரை நான் மதித்தேன். 1980 என்னுடைய முதல் விருதே ஜனாதிபதி விருது. நீங்கள் நினைத்து பார்த்திருப்பீர்களா? என்னுடைய முதல் விருதே ஜனாதிபதி விருது தான். ஆர். வெங்கட்ராமன் அவர்களுடைய கையாலே நான் வாங்குகின்றேன். நாடகம் பார்த்தவன் என்று ஒரு சிறுகதை தீபத்திலே எழுதினேன். அந்த கதை நாடகம் பார்க்க போகிறான், அவனால் பார்க்க முடியல. இவ்வளவுதான் விஷயம். நான் அவ்வளவு ஆசையாக பார்க்க போகிறான், ஆனால் பார்க்க முடியல. அதுதான் அந்த கதையுடைய சாரம். இந்த கதை 18 மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு. 18 மொழியில். அதற்கு ஜனாதிபதி விருது நான் சிறுவனாக இருக்கும்போது 1980 கொடுத்தார்கள். அதற்கு அப்புறம் நான் நூற்றுக்கணக்கான விருதுகளை வாங்கிவிட்டேன். 2-3 வருடத்திற்கு முன்னால் சாகித்ய அகாடமி விருது எனக்கு அறிவிக்கப்பட்டு எல்லோரும் 34 சேனல்கள் என்னை வீட்டில் வந்து பேட்டி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடைசி நிமிடத்தில் அது வேறு ஒருத்தர் போகுது. நான் கவலைப்படவில்லை. நான் விருதுகளுக்காக நான் எழுதவில்லை. இதுவரை நான் 20,000 பக்கங்களை தாண்டி எழுதி கொண்டிருக்கின்றேன்.
20,000 பக்கங்களை தாண்டி எழுதி கொண்டிருக்கின்றேன். இந்த மண்ணு தான் தஞ்சை. அதாவது 1990களில் தினமணி ஒரு விமர்சனம் வைக்கிறார்கள். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் 6 பொக்கிஷங்கள், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் 6 பொக்கிஷங்களை யார் தேர்வு செய்கிறார்? வெங்கட் சுவாமிநாதன் தேர்வு செய்கிறார். இதற்காக தினமணி பத்திரிகைக்காக அந்த 6 பொக்கிஷங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிந்தும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அதற்காக நான் சொல்லுகின்றேன். அது முதல் பொக்கிஷம் கூப்ப ராஜகோபாலன். முதல் பொக்கிஷம் கூப்ப ராஜகோபாலன். இரண்டாவது பொக்கிஷம் தி ஜானகிராமன். மூன்றாவது பொக்கிஷம் C.M.முத்து. நான்காவது பொக்கிஷம் டாக்டர் கலைஞர். ஐந்தாவது பொக்கிஷம் கானாசு. ஆறாவது பொக்கிஷம் சோலை சுந்தர பெருமாள். இப்படி உயரிய தமிழ் எத்தனையோ விருதுகள் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த விருது கொடுத்திருக்கும் போதெல்லாம் அவர்களை பாராட்டுவதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த எங்கள் செருகுடி செந்தில், அதாவது என்னுடைய பாசத்தின் மொத்த உருவம் செந்தில். அதில் எந்த கருத்துக்கு இடமே கிடையாது. என்னை தூக்கத்திலிருந்து விழிக்கும் போது நான் சொல்கிற பெயர் செந்திலாகத்தான் இருக்கும். அவ்வளவு பாசம் அவர் என் மேல் வைத்திருக்கிறார், அவர் மேல் நான் வைத்திருக்கிறேன். அவருடைய அமைப்பாக அவர் கையால் எனக்கு இந்த கொடுத்த விருதை நான் மிக மிக பாக்கியமாக கருதி உங்கள் சார்பாக அதை நான் பெற்றுக்கொள்கின்றேன். வணக்கம், நன்றி. ஐயா இருங்க ஐயா, ஒரே ஒரு அந்த உணர்ச்சி விஷயங்களில் எங்கள் பபாவை நான் விட்டுட்டேன்.
பேசுங்க. பேசுங்க.
பபா இதெல்லாம் அந்த எப்பேற்பட்ட ஆகிருதி தெரியுமா? எப்பேற்பட்ட ஆகிருதி. பவா என்றால் தமிழகமே தெரியும், இந்தியாவே தெரியும். பவா செல்லத்துரை என்றால் தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவுக்கே தெரியும். அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஆகிருதி அவங்க. அந்த நம்ம எம்எல்ஏ ஐயா அவரோட ரசிகர்னு எவ்வளோ ஆனந்தமாக சொல்லிட்டு போகிறார் பார்த்தீங்களா இல்லையா? கேட்டீங்களா இல்லையா? அப்போ அவங்களுடைய சக்தி எவ்வளோ பெருசுன்னு நாம் உணர முடியும். இங்கே செழியெல்லாம் வந்திருக்காப்புல, அவருக்கெல்லாம் நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். அவர் கையா அவர்களுடைய திருவாயால் என்னுடைய சில கதைகளை பேசும்படியான அப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்ததற்கு அவருக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.